எப்படி இது?
அதாவது கேள்வி என்ன அப்படின்னா, குர்ஆனில் ஒரு வசனம் இருக்குது. யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தத்தஹிதுல் காஃபிரீன அவுலியா மின் தூனில் முஃமினீன். நம்பிக்கையாளர்களே, நம்பிக்கையாளர்களை விட்டுவிட்டு நீங்கள் இறை மறுப்பாளர்களை உங்களுடைய தோழர்களாக நீங்கள் ஆக்கிக் கொள்ளாதீர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு வசனம் இருக்குது. அந்த அடிப்படையில் இன்றைக்கு நம்ம இருக்கிறோம். நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும், நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு நெருக்கமாக அண்டை வீட்டில் இருந்து எல்லாருமே யார் இருக்கா அப்படின்னா மாற்று மதத்தவர்கள் இருக்கிறாங்க. நம் மீது நல்ல அக்கறை கொண்டவர்கள், நலன் கொண்டவங்க இருக்கிறாங்க. அவங்களோட நம்ம பழகலாமா, நட்பு கொள்ளலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி என்ன செய்கிறாங்க, வைக்கிறாங்க. அதாவது அந்த வசனத்திற்குரிய விளக்கத்தை முதல்ல தெரிஞ்சுக்கணும். லா தத்தஹிதுல் காஃபிரீன் அவுலியா மிந்தூனில் மூமினின் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, மார்க்கத்தை விட ஈமானை விட இவர்கள்தான் எனக்கு மேலானவர்கள் அப்படிங்கிற அடிப்படையில் உள்ளதை தான் அந்த வசனம் சுட்டி காட்டுது. அந்த வசனத்துடைய அடிப்படை என்ன அப்படின்னா, எனக்கு மார்க்கம் வேணாம், ஈமான் வேணாம், எனக்கு அதெல்லாம் விட இதுதான் மேலானது அப்படிங்கிற அடிப்படையில் ஈமானை விற்று விட்டு அதை எடுத்துக்கொள்வதை தான் என்ன செய்யுது அப்படின்னா அந்த அடிப்படையில் தான் வந்து அந்த வசனம் சொல்லப்படுது. இன்னொன்று, அது சொல்லப்படுவதற்கான காரணம் என்னென்னா, இறைமறுப்பாளர்களோடு சேர்ந்து கொண்டு இஸ்லாமியர்களுக்கு எதிராக, மார்க்கத்திற்கு எதிராக வேலை செய்வதை குறிப்பதற்காக தான் என்ன செய்கிறாங்க அப்படின்னா அந்த வசனத்தை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அதை இறக்கி சொல்கிறான். மற்றபடி நார்மலாக இருக்கக்கூடிய மக்களோடு பழகலாமா அப்படின்னா அல்லாஹ் தஆலா தெளிவாக சொல்கிறான், லா என்ஹாக்குமுல்லாஹு அனில்லதீன லம் யுகாத்திலூக்கும், உங்களோட எவர்கள் பகமை பாராட்டலையோ, உங்களோட யார் சண்டை போடலையோ அவர்களோட நல்லபடியாக பழகுங்கன்னே எல்லாம் சொல்கிறான். நல்லபடியாக பழகுங்கன்னு சொல்கிறான். யாரும் என்ன செய்யலை, பழகக்கூடாதுன்னு மார்க்கம் சொல்லலை. யார்கிட்ட தடை அப்படின்னா உனக்கு எதிராக இருக்கிறான், உன் மார்க்கத்துக்கு எதிராக இருக்கிறான், உன் மார்க்கத்தை ஒழிக்கணும்னு நினைக்கிறான், அவனோடு தான் நீ வந்து அவனோட தான் உனக்கு பிரச்சனையே தவிர அவன் உன்னிடத்தில் போரிட்டால் அவன்கிட்ட தான் நீ போரிடணுமே தவிர மற்றவர்களோடு என்ன செய்யக்கூடாது, நீ போரிடுவதோ அவர்களோட சண்டையிடுவதோ அவர்களோட பகமையை பாராட்டுவதோ கூடாது அப்படிங்கிறத என்ன செய்யறான்னா அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுறான். அதுபடி மேலே போகணும் அப்படின்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட பணி செஞ்சவர்களை யூத சிறுவர் இருந்திருக்கிறார். ஒரு யூத சிறுவர் இருந்திருக்கிறார். அந்த யூத சிறுவனுடைய வீட்டோட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடர்பு வச்சிருக்கிறாங்க. அப்படி கூடாது அப்படின்னு இருந்தால் என்ன செஞ்சிருக்க மாட்டாங்க, அவர்களோடு வந்து தொடர்பு வைத்திருக்கக்கூடிய ஒரு சூழலை என்ன செஞ்சிருக்காது, வந்திருக்காது. அப்போ அதனால வந்து இங்கே நம்முடைய சூழல்களில் இருக்கக்கூடிய மக்களோட பழகிறதுல வந்து எந்த விதமான தப்பும் இல்லை. அந்த பழகுதல் அப்படிங்கிறது நம்மளை பொறுத்த வரைக்கும் இன்னும் வந்து நமக்கு ஒரு அட்வான்டேஜ் தான். ஏன்னா நாம் நம்ம எந்த கொள்கையை ஏற்றிருக்கிறோமோ அந்த கொள்கையை அவர்கள்ட்ட புரிய வைப்பதற்கான ஒரு வாய்ப்பாகவும் என்ன செய்யலாம், அதை நம்ம பயன்படுத்திக்கலாம். அதனால் வந்து அவர்கள் விஷயத்தை வந்து நீங்கள் பழகவே பழகாதீங்க அப்படிங்கிற எந்த ஒரு தடையும் மார்க்கம் என்ன செய்யலை, எங்கேயுமே விதிக்கலை.
அதனால் வந்து என்ன செய்யலாம், அவங்களோட நட்பு பாராட்டலாம், அவங்களோட பழகலாம், அவங்களோட கொடுக்கல் வாங்கல் வைக்கலாம், அவங்களோட வியாபாரம் செய்யலாம். எதுவுமே எந்த எந்த தப்பும் இல்லை. சில பேர் என்ன செய்வாங்க அப்படின்னா அதை ரொம்ப முரட்டுத்தனமாக வந்து அதில் கொண்டு போகிறது வந்து நம்மளும் வந்து ரொம்ப முரட்டுத்தனமாக வந்து ஒரு சமூகத்தில் நம்ம இருக்கிறோம், நம்முடைய நாட்டுடைய சூழல்கள் ஊருடைய சூழல்கள் தெரியாமலே வந்து பல விஷயங்கள் என்ன செய்கிறோம் அப்படின்னா தவறாக வந்து மக்கள்கிட்ட வந்து கொண்டு போய் சேர்க்குறோம். அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து ஒரு பாதிப்பை ஏற்படுத்துமே தவிர ஒரு சமூகத்தை வந்து ஏற்படுத்தாது. அதை வந்து நம்ம பார்த்துக்கணும்.